கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இங்கிருந்து தான், இந்த ஒட்டன்சத்திரத்திலிருந்து தான் காய்கறிய போகுது. இதுவும் உங்களுக்கு தெரியும். ஆக தமிழ்நாட்டுக்கே காய்கறி கொடுக்கக்கூடிய ஒரு ஊரு இந்த ஒட்டன்சத்திரம் பகுதி என்பதை யாரும் மறுத்துட்டு மறுத்துவிட முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட பெயர் போன இந்த ஊர்ல வந்து இந்த ஒட்டன்சத்திரத்துல வந்து உங்களிடத்துல ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். ஏதோ தேர்தலுக்காக வந்து போறவங்க நாங்க இல்லை, இல்லையா? தேர்தலுக்காக பல பேர் வருவாங்க. அதுல முக்கியமா முதலமைச்சராக இருக்கக்கூடிய Jayalalitha இப்ப தேர்தல் நேரத்தில் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அப்படியே ஹெலிகாப்டர்ல கிளம்பி வந்து இறங்குறாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வராங்க ஒவ்வொரு ஊருக்கா, ஒவ்வொரு ஊரா இல்ல, பத்து பத்து தொகுதிக்கு சேர்த்து ஒரு இடத்துல வந்து பேசுறாங்க. பேசட்டு நான் வேணாம்னு சொல்ல, ஜனநாயகத்துல தேர்தல்ல அவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை. ஆனா பொய் சொல்லக்கூடாது. அது முதலமைச்சராக இருந்த கொண்டு இது பொய் சொல்லக்கூடாது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூவைய பெருமா பாட்டு இருக்கு, நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா அப்படின்னு பழமொழியே இருக்கு. ஆனா அந்த அம்மா வந்து பொய்ய சொல்லிட்டு போறாங்க. என்ன பொய் சொல்றாங்கன்னா, மக்களை பார்த்து தேர்தல் நேரத்துல சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்களாம். இதை விட ஒரு அந்த புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்களே, இதை விட வேற என்ன பொய் வேணும்? அதுல அது மட்டும் இல்ல, மக்களை பார்த்து செய்வீங்களா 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 அப்படிங்கிறாங்க. நான் செய்வீங்களா செய்வீங்களான்னு பார்த்து நம்மளை பார்த்து கேட்கிறேன், அவங்கள பார்த்து நான் கேட்கிறேன், செஞ்சீங்களா? செஞ்சு தொலைச்சிங்களா? செஞ்சு கிழிச்சிங்களா? எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை கடந்த பத்தாம் தேதி சென்னையில வெளியிட்டார்கள். அண்ணா அறிவாலயத்துல கலைஞர் அரங்கத்துல அவர் வெளியிட்டார்கள். நீங்க எல்லாம் டிவியில தேர்தல் அறிக்கை புத்தகம் பாருங்க, நல்லா பாருங்க. புள்ளி விவரத்தோடு தான் வந்திருக்கிறான். சும்மா பேசிட்டு போறது இல்லை, புத்தகமா அச்சிட்டு கொடுத்திருக்கிறோம். கடந்த முறை ஐநூத்தி ஒரு உறுதிமொழி இருக்குங்க. இதுல ஒன்னு ரெண்டு ஐநூத்தி ஒண்ணு.
கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இதே மாதிரி தேர்தல் அறிக்கை வெளியிட்டப்போ அன்னைக்கு எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹீரோ நாங்க. தேர்தல் அறிக்கை திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை தான் இந்த சட்டமன்றத்துல கதாநாயகன் சொன்னாங்க. இப்ப வெறும் கதாநாயகன் இல்ல, சூப்பர் கதாநாயகன், சூப்பர் ஹீரோ. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த சூப்பர் கதாநாயகன், நீங்க ஒரு சினிமால போய் பாப்பீங்க, சினிமால ஒரு கதாநாயகன் ரோல் இருக்கும் எப்போதும், ஹீரோ. அந்த ஹீரோவோட பல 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 எல்லா படங்கள்லயும் பல படங்கள்லயும் என்ன ஒரு வேலைன்னு கேட்டீங்கன்னா, தான் காதலிக்கிற காதலியே வில்லனிடத்திலிருந்து காப்பாத்திட்டு போகணும். பல படங்கள் அதான் பார்க்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வில்லியிடமிருந்து இந்த மக்களை காப்பாற்றணும்னா இந்த தம்முடைய கலைஞர் அறிவிச்சிருக்கக்கூடிய கதாநாயகனாக இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை நிறைவேற்றணும். அதுதான் உண்மை. ஆக இப்ப மாநில அளவுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆட்சிக்கு வந்தா, திமுக ஆட்சிக்கு வந்தா, கலைஞர் முதலமைச்சரான உடனே என்னென்ன செய்ய போறாருன்னு மிக தெளிவா தேர்தல் அறிக்கைகளை தெளிவா சொல்லியிருக்காரு. ஐநூத்தி ஒண்ணு உறுதிமொழி இருக்கு. அதையும் தாண்டி நான் பெருமையோடு உங்களிடத்துல சொல்றேன், இந்தியாவில எந்த மாநிலத்திலும் எந்த கட்சியும் வெளியிடல, மாவட்டத்துக்கு மாவட்டம் ஒரு தேர்தல் அறிக்கை திமுக வெளியிட்டு இருக்கு. அதுதான் பெரிய விஷயம். அந்த வகையில இந்த தொகுதிக்குட்பட்டு இருக்கக்கூடிய உறுதிமொழிகளை தேர்தல் அறிக்கையில கூட நாம் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் புறவழிச்சாலை திட்டம், இன்னொன்னு முக்கியமானது பழனி பாலாறு பொருந்தலாறு இடது பிரதான கால்வாய் சீரமைத்து அமராவதி சண்முக நதி நல்லதங்காளாறு உபரியாக கடலில் கலக்கிறது. அந்த நீரை ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு கால்வாய் அமைத்து தரப்படும். ஸ்லாப் லைன் செஞ்சு மடைகள் செப்பனிடக்கூடிய திட்டம், பரப்பலாறு அணை மற்றும் குளங்கள் எல்லாம் தூர்வாரக்கூடிய திட்டம், சார்பு நீதிமன்றம் அமைச்சு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைக்கக்கூடிய திட்டம். இதையெல்லாம் கண்டிப்பா சொல்றேன், உறுதியோடு சொல்றேன். திமுக ஆட்சி வர்றப்ப சக்கரதாரம் விட மாட்டாரு, எனக்கு நல்லா தெரியும். நீங்க கூட நினைக்கலாம் வந்து பேசிட்டு போயிடுவான்னு. நான் பேசிட்டு போனா கூட இவர் விடுவாரா? சொல்லுங்க, விடுவாரா? இவரு விட மாட்டார்.
ஆக நீ கவலையப்படாதீங்க. ஆளுங்கட்சியா இருந்தப்போ நம்முடைய ஐபி அமைச்சரா இருக்காரு, நான் துணை முதலமைச்சரா இருக்கேன், கலைஞர் முதலமைச்சரா இருக்காரு, இவர் அரசு கொறடாவா இருந்தாரு. நச்சு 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 எங்களை பிச்சு எடுத்துருவாருங்க இவரு. இந்த தொகுதிக்கு அது வேணும், அது வேணும், பஸ் ரூட்டு வேணும், கால்வாய் வேணும், ரோடு வேணும், தண்ணி வேணும், லைட்டு வேணும், மினி பஸ் வேணும், எங்களை பிச்சு எடுத்துருவாரு. எங்களுக்கு போற எங்களுக்கு ஒரே கோபம் வரும் இவர் மேல. அந்த அளவுக்கு இந்த தொகுதி மேல அந்த அளவிற்கு பாசத்தை அன்பை இன்றைக்கு பொழிஞ்சிட்டு இருக்காருன்னா காரணம் நீங்க அவர் மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் தொடர்ந்து இவர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே வேட்பாளராக இருக்கிறார். அப்படிப்பட்ட அருமையான ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்களை நீங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து மீண்டும் சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறப்போ அதன் மூலமாக தமிழ்நாட்டில ஆறாவது முறையாக கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.